ஜனங்கள் மகா கெம்பீரமாய் ஆர்ப்பரிக்கிறதினால் அவர்கள் சத்தம் வெகு தூரம் கேட்கப்பட்டது. ஆனாலும் சந்தோஷ ஆரவாரத்தின் சத்தம் இன்னதென்றும் ஜனங்களுடைய அழுகையின் சத்தம் இன்னதென்றும் பகுத்தறியக்கூடாதிருந்தது.
ஜனங்களுடைய சத்தம், ஜனங்கள் மகா கம்பீரத்தோடு ஆரவாரித்தார்கள், அர்ப்பரித்தார்கள். ஆனா வெகு தூரம் அது சத்தம் கேக்கு. ஆனா என்ன சத்தம்னு பகுத்தறிய முடியல. ஜனங்கள் வெளியே இருந்து கேட்கிறவங்களுக்கு இது என்ன சத்தம், என்ன நடக்குது அப்படின்னு கண்டுபிடிக்க முடியல. அப்படி இந்த நாள்ல அங்க சொல்லப்பட்டிருக்கு, ஆரவாரத்தின் சத்தம் என்னதென்றும் ஜனங்களுடைய அழுகையின் சத்தம் என்னதென்றும் பகுத்தறிய கூடாதிருந்தது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகுது. ஜனங்கள் எல்லாம் ஆர்ப்பரித்தார்கள். எல்லா ஜனமும் ஆண்டவருடைய ஆலயத்திலிருந்து எல்லாம் ஆர்ப்பரிப்பு நடக்குது. ஆனா அந்த சத்தம் கேக்குது. ஆனா எப்படிப்பட்ட இது என்ன சத்தம்னு சொல்லி, அழுகிற சத்தமா இல்ல வேற என்ன சத்தம்னு சொல்லி கண்டுபிடிக்க முடியாது. பகுத்தறிவு இல்லாது இருந்தது அப்படின்னு, பகுத்தறிய கூடாது இருந்ததுன்னு. கர்த்தருக்கு மகிமை உண்டாகும். இந்த நாள்ல நம்முடைய காரியங்கள், நம்முடைய பேச்சுவார்த்தைகள், நம்முடைய ஆராதனைகள், துதிகள், இவைகள் எல்லாம் நம்முடைய சத்தம் வெளியே கேட்கும். உலகம் முழுவதும் சத்தத்தினாலதான் ஏங்கி கொண்டிருக்கிறது. உலகத்துல நம்ம பல சத்தங்களை கேட்கிறோம். உலகத்துல சத்தம் இல்லை அப்படின்னா மனசு, நம்முடைய மனசும் நம்முடைய சிந்தைகளும் என்ன செய்யணும், நம்ம ஆவி ஆத்மா சரீரத்துக்குள்ள ஒன்னும் நமக்கு ஓடாது, நமக்கு இயங்கவே செய்யாது. அதனால உலகம் முழுவதும் சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்குது. ஏதோ ஒரு சத்தங்கள், பறவைகள் சத்தம், அதிகாலமா எழும்புனா பறவைகள் சத்தம், பல சத்தங்கள் கேட்டுக்கொண்டே தான் இருக்கும். அந்த சத்தங்களுக்கு நடுவுல தான் நம்ம நடந்து கொண்டிருக்கிறோம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சத்தங்கள் இல்லை அப்படின்னா உலகத்துல ஏங்காது போல இருக்கும். எதுவோ ஏக்கம் இல்லையோ அப்படின்னு சொல்லி வெறுமையாக விடப்பட்டது போல இருக்கும். அப்படியானா அந்த சத்தத்துக்கு நடுவுல, அவ்வளவு அந்த சத்தத்துக்கு நடுவுல நம்ம எல்லா காரியங்களையும் நம்மளால செய்ய முடிகிறது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். பல காரியங்களை நம்ம செய்கிறோம். அவைகள் ஒரு பக்கம் சித்தம் இருந்தாலும் நம்முடைய காரியங்களை நாம் சரியாய் செய்வதற்கு ஆண்டவர் நமக்கு அந்த கிருபை ஞானத்தை தந்திருக்கிறார். இங்க சொல்லப்பட்டிருக்கிற காரியம், அவர்கள் ஜனங்கள் எல்லாரும் மகாவீரமாய் ஆர்ப்பரித்ததினால் அவர்கள் சத்தம் வெகு தூரம் கேட்டது. அப்படியானா அந்த சத்தம் இன்னதென்று அவர்கள் அழுகிறார்களா அல்லது துதிக்கிறார்களா ஜெபிக்கிறார்களா என்ற சத்தம் இன்னதென்று பகுத்தறிய முடியல அப்படின்னு சொல்லி அங்க போட்டிருக்கு. இன்றைக்கு நீங்களும் நானும் நம்ம வீட்டுக்குள்ள பேசினாலும் சரி, நம்ம வெளியில இருந்தாலும் பேசினாலும் சரி, நம்ம வேலை செய்யற இடத்துல பேசினாலும் சரி, சபைகள்ல பேசினாலும் சரி, நம்முடைய சத்தம், நாம பேசுகிற சத்தம், நம்ம ஆராதிக்கிற ஆராதனை, நம்ம ஜெபிக்கிற ஜெபங்கள், இவைகள் எல்லாம் பகுத்தறியத்தக்கதாக இருக்க வேண்டும்.
ஒரு பகுத்தறிவு, ஜனங்கள் அதை கேட்கும் போது அவர்களுக்கு ரட்சிப்பு உண்டாகணும். ஜனங்கள் கேட்கும் போது மனம் திரும்புதல் உண்டாகணும். ஜனங்கள் யாராவது கேட்பார்கள் என்றால் அவர்களுக்கும் ஒரு பக்தி உருவாகணும், ஒரு பயம் வரணும், பயபக்தி வரணும், தெய்வ பயம் வர வேண்டும், தெய்வ பயம் வரணும், மனம் திரும்புதல் வரணும், ரட்சிப்பு வரணும். அப்படி அந்த மாதிரியான ஒரு சத்தங்களை நாம் கவனிக்க வேண்டும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அப்போ பகுத்தறியத்தக்கதான அப்படிப்பட்ட காரியங்களை செய்ய வேண்டும் என்று இந்த பகுதி நமக்கு உணர்த்துகிறது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அந்த சந்தோஷம்தான், சந்தோஷத்தினால ஆர்ப்பரிப்பு தான். ஆனாலும் ஜனங்களுக்கு அது பிரயோஜனம் உள்ளதாக இருக்க வேண்டும் என்று இதை வாசிக்கும் போது புரியும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகும். நீங்களும் நானும் வீட்டுக்குள்ள சில நேரத்துல பேசுவாங்க, ஆனா சண்டை போட்ட மாதிரியே இருக்கும். சில வீட்டுல என்ன இது சத்தம் ஒரு மாதிரி கேக்குதே, பிரச்சனையான்னு பார்த்தா இல்ல பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா சண்டை போட்ட மாதிரியே அந்த தொனி இருக்கும். சில நேரத்துல இந்த மாதிரி சில நேரத்துல ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டு இருப்பாங்க, ஏதோ நடந்துட்டு போலன்னு இருக்கும். அந்த மாதிரி சத்தம் கேட்கும். சில இடங்கள்ல சில பகுதிகள்ல அந்த மாதிரி சில சத்தங்கள் கேட்கும். ஆகையினால இந்த வசனத்தை நம்ம வாசிக்கிற போது கர்த்தர் ஸ்தோத்திரம் உண்டாகட்டும், நாம நம்முடைய எல்லா வழிகளையும் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். நம்முடைய வழிகள், நம்முடைய ஒவ்வொரு நாளும் நம்முடைய வழி, நம்முடைய பேச்சு, நம்முடைய சத்தங்கள், நம்முடைய செயல்கள் ஒவ்வொன்றையும் ஜனம் கவனிக்கும், உலகம் கவனிக்கும். அப்படியானா நம்ம சரியாய் அவர்களுக்கு கவனிக்கும் போது நம்முடைய அசைவு கூட அவர்களுக்கு ரட்சிப்பை கொண்டு வர வேண்டும். அவர் நம்முடைய ஒவ்வொரு அசைவும், நம்முடைய ஒவ்வொரு நடை உடை, நம்முடைய வழிகளும் மற்றவர்களுக்கு ரட்சிப்பை கொண்டு வர வேண்டும், பக்தியை கொண்டு வர வேண்டும், ஆண்டவருடைய அந்த பயத்தை கொண்டு வரணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தெய்வம் இருக்கிறார் என்ற அந்த ஒரு நம்பிக்கை வர வேண்டும். தெய்வம் ஒருவர் இருக்கிறார், தெய்வ பிள்ளைகள் இவர்கள் எல்லாம், இவங்க எல்லாம் தெய்வ பிள்ளைகள். அவங்க வீடுகள்ல ராத்திரி ஆனா 9 மணிக்கு ராத்திரியில ஜெபம் பண்ணுவார்கள். அவங்க என்ன ஜெபம் பண்றாங்கன்னா குடும்ப ஜெபம் என்று குடும்பமாய் சேர்ந்து ஆராதனை செய்கிறார்கள், அவர்கள் பாடுகிறார்கள் அப்படின்னு சொல்லி. இவர்கள் எல்லாம் தெய்வ பிள்ளைகள், இவங்கெல்லாம் வந்து வித்தியாசமானவர்கள். இவங்க டெய்லி தினந்தோறும் குடும்பமாக இருந்து ஏதோ பாடுறாங்களே, ஏதோ வாசிக்கிறாங்களே என்ற அந்த சத்தத்தை கேட்கும் போது அவர்கள் விடுதலையாக்கப்பட வேண்டும். அவர்களுக்கு ஒரு விடுதலை உண்டாகணும், ரட்சிப்பு உண்டாகணும். அப்படித்தான் நம்ம அகஸ்டின் ஜெபக்குமார் ஒரு முறை சொல்லி இருந்தார். ஒரு வீட்டுல எப்போதும் குடும்ப ஜெபம் நடந்து கொண்டே இருந்துதான். அப்படி குடும்ப ஜெபம் பண்ணும்போது பக்கத்து வீட்டுக்காரர் அந்த குடும்ப ஜெபத்தை கேட்டு கேட்டு ரட்சிக்கப்பட்டார். எப்படி ரட்சிக்கப்பட்டார் அப்படின்னா, அன்றைக்கு அந்த பக்கத்து வீட்டுல இருக்கிற ஒரு மனிதர், அவர் நம்ம இருக்க வேண்டாம், செத்து போகணும் அப்படின்னு சொல்லி ஏதோ தற்கொலை பண்றதுக்கு முயற்சி செய்து கொண்டிருந்த வேளையில தூக்கு கயிறு போட்டுட்டாரு போல. அப்படி இருக்கும்போது இங்க வசனம் வாசிக்கிறாங்க பக்கத்து வீட்டுல. டெய்லி தினந்தோறும் அவங்க 9 மணிக்கு குடும்ப ஜெபம் பண்ணுவார்கள். அப்படி குடும்ப ஜெபம் பண்ணும்போது வசனம் வாசிக்கிறாங்க, கர்த்தர் கட்டுகளை அவிழ்க்கிறவராமே அப்படின்னு சொல்லி. கட்டுகளை அவிழ்க்கிறவர் என்று சொல்லி வாசித்த அந்த வசனம் அந்த மனிதனை உயிர்ப்பித்தது, அந்த மனிதனுடைய மரணத்தை ஜெயித்தது. இந்த வாசிப்பு அவனுடைய மரணம் ஜெயித்தது, மரணம் ஓடிடுச்சு, மரணத்தை துரத்தி விட்டது தேவ வார்த்தை. தேவனுடைய சத்தம் பக்கத்து வீட்டுல இருக்கிற மரணத்தை துரத்தினது. அந்த மனிதர் விடுதலையாக்கப்பட்டார். பின்பு அவர் அப்படியா, அப்படி ஒரு தெய்வமான்னு சொல்லி அந்த மனிதர் மனம் திரும்பினார். மனம் திரும்பி ஒவ்வொரு நாளும் 9 மணிக்கு இவங்க ஜெபிப்பாங்கன்னு சொல்லி கேட்டுட்டே இருக்கிறார், கேட்டுக்கொண்டே இருக்கிறார். எப்படியெல்லாம் பாடுறாங்க, எப்படியெல்லாம் ஜெபிக்கிறாங்கன்னு கவனிக்கிறார். கவனிக்கும் போது ஒரு நாள் அவங்க ரெண்டு பேரும் அந்த கூடி ஜெபிக்கிற சத்தம் கேட்கல. கேட்டவுடனே அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு கருத்து வேறுபாடு, அவங்கவுங்க தனித்தனியே ஜெபித்தார்களாம். பின்பு மறுநாள் காலையில இந்த மனிதர் அவர் வெளியே வரும்போது கேட்டார், ஏன் சார் நேத்து நீங்க ஜெபிக்கலையா 9 மணிக்கு அப்படின்னு சொல்லி. இல்லையே நாங்கள் ஜெபித்தோமே அப்படின்னா. அப்படியானா நான் தினந்தோறும் 9 மணிக்கு உங்க வீட்டுல நடக்கிற குடும்ப ஜெபத்தை கவனிக்கிறேன். அந்த நேரத்துல நீங்க இந்தந்த நாள்ல இந்தந்த பாட்டுலாம் பாடுனீங்க, இந்தந்த வசனம் எல்லாம் வாசித்தீங்க, நேத்து உங்க வீட்டுல கேட்கல அப்படின்னு சொல்லி கேட்டாராம். ஆமையா நாங்க தனித்தனியா அங்கங்க ஜெபம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னாராம். அப்ப பாருங்க, வீட்டுக்குள்ள குடும்ப ஜெபம் தான் பண்ணாங்க. அவங்க பாடி ஆராதனை செய்கிறார்கள், வசனம் வாசிக்கிறாங்க. அந்த வசனம் இன்னொருவரை விடுதலையாக்குகிறது, இன்னொருவர் அதை பகுத்தறிய முடிகிறது, இன்னொருவர் அதை அறிந்து கொள்ளுகிறார், இன்னொருவருக்கு பயபக்தி வருது, இன்னொருவருக்கு ரட்சிப்பு வருது, இன்னொருவருக்கு மனம் திரும்புவதை கொண்டு வருகிறது என்றால், இங்க ஆராதிக்கிற ஆராதனை, இங்க ஆர்ப்பரிக்கிற ஆர்ப்பரிப்பு மற்றவர்களுக்கு விடுதலை கொண்டு வரக்கூடியதாக இருக்க வேண்டும்.